வெளியில கிறிஸ்தவங்கிற போர்வையில சாத்தானுக்கு பூமியில வேலை பார்க்கிற கூட்டம் சபைகளில் உண்டு, கிறிஸ்தவ கூட்டங்களில் உண்டு. பேருக்கு இவன் ரட்சிக்கப்பட்டவன், சர்ச்சில் மெம்பர்ஷிப். ஆனா யாருக்கு வேலை பார்க்கறானா? சாத்தானுக்கு வேலை பார்க்கறான். சாத்தானுடைய வேலையை செய்யறான் பூமியில. சாத்தானோடு உடன்படிக்கை பண்ணி இருக்கிறவன். கொஞ்சம் நம்ம இதை ஆராய்ஞ்சு பார்க்க போறோம். சாத்தான் உடன்படிக்கைன்னா என்ன? வாசிங்க, மத்தேயு 4 அதிகாரம் 8-9 வாசிங்க.
மறுபடியும் பிசாசு அவரை மிகவும் உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும்
உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவைகளின் மகிமையையும் யாருக்காத்து
அவைகளின் மகிமையையும் அவருக்கு காண்பித்து, நீர் சாஷ்டாங்கமாய் விழுந்து
நீர் சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால்
என்னை பணிந்து கொண்டால் இவைகளையெல்லாம் உமக்கு தருவேன்.
போதும். ரட்சகர பூமிக்கு வந்தப்ப சாத்தான் அவரை மீட் பண்றான். ஒரு அக்ரிமெண்டோட, ஒரு உடன்படிக்கை பத்திரத்தோட போய் நிற்கிறான். இதுல சைன் பண்ணும் அப்படின்றான். யார்கிட்ட? இயேசுட்ட. என்ன உடன்படிக்கை போட்டிருக்கிறான்? உலகத்தின் மகிமையெல்லாம் காண்பிச்சு, உலகத்தில் பாரு எவ்வளவு சந்தோஷம், இதெல்லாம் யார் கையில் இருக்குது? நீ என் காலில் விழுந்துட்டு எனக்கு அடிமையா அந்த பூமியில் நீ வாழ்ந்தீன்னா இந்த எல்லா சந்தோஷம் உனக்கு என்ன செய்யற? கொடுக்கிறேன். இதுதான் சாத்தானுடைய உடன்படிக்கை. எத்தனை பேர் புரிஞ்சது? அல்லேலூயா. உலகத்தில் இருக்கிற எல்லா சந்தோஷமும் யார் கையில் கொடுக்கப்பட்டிருக்குது? ஏன் நீ மனம் போன போக்கில் வாழலாம், நீ விரும்புறதெல்லாம் நான் உனக்கு கொடுக்கிறேன், நீ எதெல்லாம் உன் இருதயம் விரும்புது அது எல்லாம் உனக்கு கொடுக்கிறேன், சந்தோஷமா ஹாப்பியா வாழு. ஆனா ஒண்ணு பண்ணணும், நீ கேட்கறத நான் கொடுக்குறேன். நான் விரும்புறது என்னன்னா, நீ எனக்கு அடிமையா இருந்து என் வேலையை நீ பூமியில செய்யணும். என் பார்த்து நீ பணிந்து கொண்டால் அப்படின்னா என்ன ஆராதிச்சு என் பார்த்து விழுந்து என் வேலையை நீ செய் பூமியில, நான் உனக்கு எல்லாம் கொடுக்குறேன். அல்லேலூயா. இயேசு 10ஆம் வசனத்தை வாசிங்களேன். அப்பொழுது இயேசு அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகி கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று இயேசு அந்த உடன்படிக்கை பத்திரத்தை வாங்கி கிழிச்சு சுக்குநூறா போட்டுட்டு அப்பாலே இப்போ சாத்தான் கர்த்தர் சாத்தான் என்ன செய்தார்? துரத்தினார். இயேசு உடன்படிக்கையில அக்ரிமெண்ட்ல சைன் போடல, அக்ரிமெண்ட்டை உடைச்சிட்டார். இவன் பார்த்தான், இவர்கிட்ட சைன் வாங்க முடியாது, நேரா தூக்கிட்டு சர்ச்சுக்குள்ள வந்துட்டான். எங்க வந்துட்டான்? சர்ச்சுக்குள்ள நிறைய பேர் சைன் வாங்கிட்டான். நீ கேட்கறதெல்லாம் நான் கொடுக்குறேன், எனக்கு அடிமை என்ன செய்துரு. இன்னைக்கு அந்த கூட்டம் ஆண்ட சொல்றாரு, சர்ச்சுக்குள்ள உட்கார்ந்துருக்கிறான், ஆனா சாத்தானின் கூட்டமாய் இருக்கிறான். இன்னைக்கு கொஞ்சம் நம்ம ஆராய்ஞ்சு பார்த்து நம்ம அந்த லிஸ்ட்ல இருக்கிறோமா அப்படின்னு கொஞ்சம் நம்ம என்ன செய்ய போறோம்? ஆராய போகிறோம். அல்லேலூயா. இன்றைக்கும் அநேக தேவ ஜனங்களோடு சாத்தான் நேரடியாகவோ மறைமுகமாகவோ உடன்படிக்கை செய்திருக்கிறான். அதனாலதான் சபைகளில் கள்ள உபதேசங்கள், நடன ஆராதனைகள், மணி மிராக்கல், இனி ஏகப்பட்ட பித்தலாட்டங்கள் சபைகளுக்குள்ள. இவங்கெல்லாம் யாருன்னா சாத்தானோடு உடன்படிக்கை பண்ணின கூட்டம். இன்னைக்கு நம்மை கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்து, நான் சாத்தான் உடன்படிக்கை பண்ணி இருக்கிறேனா? சாத்தான் மனிதனோடு எப்படி உடன்படிக்கை பண்ணுங்க? ஒரு நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லிட்டு அதிலே நீங்க விளங்கிக்குவீங்க. அது பின்பதை விளக்கமா பார்க்க போறோம். அமெரிக்க தேசத்துல ஃபாஸ்டஸ் என்கிற ஒரு மனிதன் இருந்தான். அவன் டாக்டர் ஃபாஸ்டஸ். பிற்காலத்தில் அவனுடைய காலத்துக்கு பின்பு அவன் வாழ்க்கையை படமாக எடுத்தாங்க. டாக்டர் ஃபாஸ்டஸ் அவன் நல்ல ஒரு ரிசர்ச் பண்ணி நிறைய டாக்டரேட் வாங்கின நல்ல ஒரு டாக்டர். ஆனால் என்ன அப்படின்னா, அவன் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இல்லை, பெரிய ஆசீர்வாதங்கள் இல்லை, பொருளாதார ஆசீர்வாதங்கள் இல்லை, படிப்பு இருக்குது, நிறைய ரிசர்ச் பண்ண காரியங்கள், படிப்பு, திறமை எல்லாம் இருக்குது. ஆனால் உலகத்தில் வாழ்க்கையில் தோல்வி, ஆசீர்வாதம் இல்லை. இந்த சூழ்நிலையில ஒரு நாள் இந்த டாக்டர் ஃபாஸ்டஸ் தான் அறையில் உட்காந்து யோசிச்சானா. ஒரு நாள் இயேசுநாதர்கிட்ட சாத்தா வந்து சொன்னா, எல்லாம் நான் உனக்கு தரேன், நீ என் பாத்துல விழுந்துரு அப்படின்னு சொல்லி கேட்டான். ஆனா இயேசுநாதர் என்ன செய்தார்? அதை தள்ளிட்டாரு. ஆனா நான் ஒண்ணு செய்வேன், லூசிஃபர்கிட்ட நான் அந்த ஆசீர்வாதங்களை கேட்பேன் அப்படின்னு தீர்மானம் பண்ணினானாம். டைரி எடுத்தான். அவன் வழக்கமாக டெய்லி டைரி குறிப்பு எழுதுற அந்த டைரியில அவன் எழுதுகிறான், அன்புள்ள லூசிஃபரே, என் வாழ்க்கையில எந்த ஆசீர்வாதம் இல்லை, நீ இயேசு விட்டு நிறைய காட்டினி இல்லை, எனக்கு அதெல்லாம் வேணும், எனக்கு உலக சந்தோஷமான எல்லா காரியமும் வேணும், நீ என்ன சொல்றீ நான் அதை செய்ய ஆயத்தம் என்று தன் கையை கீறி அந்த ரத்தத்தை தொட்டு தொட்டு டைரியில் எழுதுனானாம். எனக்கு உலகத்துல எல்லாம் வேணும், நான் கேட்கறதெல்லாம் நீ கொடுக்கணும் எனக்கு, நீ என்ன சொல்றியோ நான் அதை செய்ய ரெடி. கருக்கலை பண்ண சொல்றியா? செய்யறேன். ஜனங்களுக்குள்ள அநேக தவறுகள் செய்யும்படி சொல்றியா? செய்யறேன். எந்த பாவ காரியமும் செய்யணும் ஆயத்தம், எனக்கு தேவை உலக சந்தோஷம். அந்த ரத்தத்தில் எழுதுனானாம். எழுதி முடிச்சுட்டு கடைசியில் அந்த கீறின கையை முறுக்கி ரத்தத்தை சொட்ட விட்டு, லூசிஃபரே வா, லூசிஃபரே வா, என்னோடு உடன்படிக்கை பண்ணு, எனக்கு சந்தோஷம் வேணும், நீ சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தானாம். அந்த அந்த இருட்டு அறையில் உட்கார்ந்து கேட்க கேட்க ஒரு உருவம் முன்பு வந்து நின்றதாம். அந்த உருவம் கேட்டுச்சான், என்ன வேணும் உனக்கு? நீ கூட்டி இல்லை, நான் வந்திருக்கிறேன், என்ன வேணும் உனக்கு? அவன் சொன்னானா, எனக்கு உலகத்துல ஏராளமான பொருள், பண வசதி, பொருள் வசதி வேணும். அடுத்து என்ன வேணும்? ஆடம்பர வாழ்க்கை எனக்கு வேணும். அடுத்து உனக்கு என்ன வேணும்? நான் விரும்புகிற எல்லா சந்தோஷம் அனுபவிக்கணும். அடுத்து என்ன வேணும்? நான் எந்த பெண்ணை விரும்பினாலும் அந்த பெண் என் வீட்டுக்கு வரணும். அவன் சினிமா நடிகையா இருக்கட்டும், அவன் எந்த பெண்ணா இருக்கட்டும், நான் விரும்பினா அவன் வீட்டுக்கு வரணும். செய்கிறேன். அதே சமயம் நான் சொல்றது நீயும் செய்யணும். இதுதான் என் அக்ரிமெண்ட் அப்படின்னா. இவன் சொன்னானா, நான் செய்ய ஆயத்தம்.
அடுத்த நாளே அவன் நாட்டில் லோக்கல்ல வாங்கியிருந்த லாட்டரியில பயங்கர பணம் அடித்தது. பணம் ஏராளமாய் குவிந்தது. குதிரை ரேஸ்ல அவன் எந்த குதிரை மேல பந்தயம் கட்டினாலும் அவன் குதிரை தான் ஜெயிக்குது. பணம் பயங்கரமா கொட்ட ஆரம்பித்தது. பணம் பெருகின உடனே பெரிய பெரிய மனிதர்களோடு உறவுகள், பெரிய பெரிய மனிதர்கள் மத்தியில் உட்காந்து அவன் சாப்பிட்றதும் பேசுறதும் ஒரு பெரிய ஆடம்பர வாழ்க்கை. எந்த பெண்ணை அவன் விரும்புகிறானோ அந்த பெண்ணை சாத்தானுக்கு எப்படியாவது மனதை மாற்றி கொண்டு வந்து விட்டுருவான் வீட்டில். உலகத்தின் எல்லா பாவ சந்தோஷங்களையும் இன்பங்களையும் இந்த ஃபாஸ்டஸ் அனுபவித்தான். 5 ஆண்டுகள். எத்தனை வருஷம்? 5 வருஷம் எல்லாம் அனுபவிச்சான். வாழ்க்கை சந்தோஷமா இருந்தது. ஒரு நாள் திரும்ப லூசிபர் அவன் இருந்த அறையில வந்தானா. கேட்டானா, ஃபாஸ்டஸ் 5 வருஷம் நீ கேட்டதெல்லாம் உனக்கு கொடுத்துட்டேன். இப்ப நான் இருக்கிற இடத்துக்கு உன்னை என்ன செய்ய போறேன், கூட்டிட்டு போக போறேன் வான்னு கேட்ட. அப்பதான் எனக்கு புரிஞ்சுதான், நீ இருக்கிற இடமா, நீ இருக்கிற நரகமாச்சே, நாங்க வரமாட்டேன். பிசாசு சொல்லிச்சான், 5 வருஷம் நான் நீ கேட்கதான் என்ன செய்த உனக்கு கொடுத்தேன், ஹாப்பியா வாழ்ந்த, மனசு விரும்பினபடியெல்லாம் வாழ்ந்த. இப்படியே நான் உன்னை விட்டுட்டேன் அப்படின்னா திடீர்னு எவனாவது ஊழியக்காரன் வருவான், வசனத்தை எதையாவது சொல்லுவான், நீ உடனே மனம் திரும்பிடுவ. நான் இப்ப செய்த பாவம் என்னை மன்னிச்சிடுங்க அப்படி இப்படின்னு கேட்டு மனம் திரும்பி நீ பாட்டுக்கு போயிடுவ. அப்ப ஏன் வேலை, நீ என் கூட தான் வரணும் அப்படின்னா இவன் முடியாதுன்னு சொல்லும் பொழுது, இது ராத்திரி நடக்கிற சம்பவமா? ராத்திரியெல்லாம் பிசாசு அவனுக்குள்ள இருந்து போராடி லேகியனை போல அவனே தன் கைகளில கீறி கொள்ளவும், அந்த உள்ளகர ஆவி அவனை அலக்களிச்சு இந்த செவுத்துல மோதி அந்த செவுத்துல மோதி ராத்திரி 11 மணிலிருந்து விடியற்காலம் வரை ஒரு பயங்கர போராட்டம். கடைசியில் அவன் சரீரம் கீறி கீறி ரத்த வெள்ளத்துல அவன் மரித்தே போனான். அதிகாலையில அவன் குடும்பத்தாரன் வீட்டு கதவை திறந்து உள்ள வந்தான். ஒரு கொடிய மிருகம் கொன்று போட்டா எப்படி இருக்குமோ அப்படி அவன் சரீரம் ரத்த வெள்ளத்துல கிடந்ததான். அப்ப எப்படி மரிச்சு போனா, என்ன நடந்துச்சு? உடனே வந்தவர்கள் ஆராய்வதற்கு அவன் கபோர்டை திறந்தா அவன் கபோர்ட்ல இருந்து டைரி கீழே விழுந்துச்சான். அந்த டைரியை எடுத்து பிரட்டி பார்த்தா அப்பதான் விஷயம் தெரியுது, இவன் ரத்தத்தினால் பிசாசோடு உடன்படிக்கை செய்திருந்தான். அல்லேலூயா, அல்லேலூயா. கடைசியில அதை வைத்து படமா எடுத்தார்கள். நீ சாத்தை எப்படி உடன்படிக்கை பண்ணுகிறான்னா, நீ என்ன விரும்புறியோ நான் அதை உனக்கு என்ன செய்யறேன், தரேன். ஆனா நான் விரும்புறத பூமியில நீ, பிசாசுக்கு என்னங்க விருப்பம்? கர்த்தரை அறியாத ஜனங்கள் கர்த்தரை அறியாமலே வாழணும்.
கர்த்தரை அறிந்த ஜனங்கள் இடறி போகணும். இதுக்கு ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனங்களை கருவியாக பயன்படுத்த சத்துரு விரும்புகிறான். அதுதான் உடன்படிக்கை பண்ணுகிறான். நீ விரும்புறதெல்லாம் நான் உனக்கு கொடுக்கிறேன், ஆனா நீ என்ன பண்ணணும்? ஏன் ஏஜென்ட்டா இருந்து ஜனங்கள் கர்த்தருக்குள் வளராதபடி இடரலை உண்டு பண்ணு. நல்லா புரிந்து கொள்ளுங்க. இன்னைக்கு அநேக விசுவாசிகளை சத்துரு தன் கரத்துக்குள் வைத்து விசுவாசிகளை கொண்டே ஜனங்களை இடர பண்ணி கொண்டிருக்கிறான். நம்மால் ஒருவர் நபர் இடறி போகும்படி நம்ம வாழ்க்கை பாவப்பட்ட வாழ்க்கை என்றால் நாம் சாத்தானோடு அக்ரிமெண்ட் போட்டு வாழ்றோம். இன்னைக்கு அநேகர் அறிந்தும் அறியாமலும் மறைமுகமாகவும் இப்படிப்பட்ட அக்ரிமெண்ட்ல வாழ்ந்து கொண்டிருக்கிற பரிதாபம். உலகத்துல ஒரு கூட்டம் டைரக்டா பிசாசு உடன்படிக்கை பண்ணி இருக்குது. அதான் சாத்தான் சபையார். இன்னைக்கு சாத்தான் சபைன்னு இருக்கு உலகத்துல. அவங்க டைரக்டா பிசாசோடு உடன்படிக்கை பண்ணினவர்கள். இன்னொரு கூட்டம் ரட்சிக்கப்படாத உலக ஜனங்கள் அறியாமையினால் சாத்தானோடு உடன்படிக்கை பண்ணி வாழ்கிறார்கள் பாவத்தின் நிமித்தம். இதுல என்ன பரிதாபம்னா, ரட்சிக்கப்பட்ட தேவஜனம் பிசாசோடு மறைமுகமான உடன்படிக்கை. லேலூயா, லேலூயா. பக்கத்து கையை பிடிங்க. உங்கள்கிட்ட தான் ஆண்டவர் பேசுறாரு. பிசாசு உங்கள்கிட்ட உடன்படிக்கை பண்ண ஆயத்தமா இருக்கிறான். அதனால தான் இந்த வார்த்தையை கேட்க விடாம உங்க கண்ணை மூட வைக்கிறான். லேலூயா.